வணக்கம் மக்களே. நயினார் நாகேந்திரனுடைய நாலு கோடி ரூபா மேட்டர், அதாவது சென்னை தாம்பரத்தில் பிடிச்சாங்க இல்லையா நெல்லை எக்ஸ்பிரஸ் மேட்டர், அந்த விஷயம் நாலு கோடி ரூபாய் தற்போது சூடு பிடிக்க தொடங்கியிருக்கு. தற்போது இது சிபிசிஐடி வசம் வந்து போயிருக்கு. ஏற்கனவே இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட் சொல்லியிருந்தோம். அதாவது அந்த பணத்தை எடுத்து சென்ற நயினார் நாகேந்திரனுடைய மேனேஜர்கள் சென்னையில் இருக்கக்கூடிய கீழ்ப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ப்ளூ டைமண்ட் அப்படிங்கிற அந்த ஹோட்டலில் பணிபுரியக்கூடிய மேனேஜர்கள் தான் அந்த பணத்தை வந்து நெல்லைக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அவர்களை வந்து காவல்துறை புழல் சிறையிலேருந்து வெளியே அழைத்துட்டு வந்து விசாரணைக்கு அழைத்துட்டு போயிருக்காங்க. ஸோ அப்போது அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சென்னை கிரீன்வே சாலையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டடத்தை காண்பிடித்திருக்காங்க. ஸோ இந்த கட்டடத்திலிருந்து தான் நாங்கள் வந்து பணத்தை வாங்கினோம். மூணாவது மாடியில் எங்களுக்கு வந்து ஒரு ஆஃபீஸ் மாதிரி இருந்தது. அங்கே தான் வந்து எங்களுக்கு ஒருத்தர் பணத்தை கொடுத்தாரு, அவர்கிட்ட நாங்கள் வாங்கிட்டு போனோம் அப்படின்னு சொல்கிறாரு. மேலும் அந்த கட்டடத்தை வந்து போலீஸ்காரர்கள் வந்து ஆய்வு செய்ததில் வந்து பார்த்திங்கன்னா அது பாஜகவுடைய ஒரு நபருக்கு சொந்தமானது, முக்கிய நபருக்கு ஒருவருக்கு சொந்தமானது. ஸோ அவர் தற்போது வந்து வந்து பார்த்திங்கன்னா பாஜகவுடைய தீவிர அரசியலில் இல்லை, பாஜகவில் இருக்கிறாரு, பட் ஆனால் தீவிர அரசியலில் இல்லை, அவருக்கு சொந்தமானது தான். ஸோ அப்போ போலீஸ்காரங்க இந்த மூன்று பேர்கிட்டையும் கேட்குறாங்க, இந்த பணத்தை உங்களுக்கு கொடுத்தது யார் அப்படிங்கும்போது அவங்களுக்கு தெரியலை, பேர் எதுவுமே தெரியல. அப்போ வந்து காவல்துறை சில பல பேருடைய ஃபோட்டோவை காமிச்சிருக்காங்க. அந்த ஃபோட்டோவை காமிக்கும் போது அவர்கள் சொன்ன ஒரு மிக முக்கியமான நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய அமைப்பு செயலாளராக இருக்கக்கூடிய கேசவ விநாயகம், அவர் தான் எங்களுக்கு பணம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பணத்தை எடுத்துக்கொண்டு செல்லும் போது தான் இந்த நயினார் நாகேந்திரனுடைய மூன்று மேனேஜர்களில் ஒருவர் வந்து கைது செய்யப்பட்டார். மிச்ச இரண்டு பேருமே வந்து சந்தேகத்தின் பேரில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து நடந்த நிகழ்வு, உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஸோ இப்படி போயிட்டு இருக்கும்போது நயினார் நாகேந்திரன் என்ன பண்ணுறாருன்னா, இது சிபிசிஐடி வசம் போயிருக்கு, ஸோ இந்த வழக்கை வந்து தீவிரமடையுது, விசாரணை தீவிரமடையுது, ஸோ இந்த வழக்கிலிருந்து நம்ம விடுபடணும் அப்படிங்கிறதுக்காக அவர் தனக்கு தெரிந்த சில போலீஸ் அதிகாரிகளை வந்து தொடர்பு கொள்கிறார், அதிகார வர்க்கத்தை தொடர்பு கொள்கிறார். மேலும் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கு விசாரணையில் நிகழக்கூடிய அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே டெய்லி வந்து நாங்கள் வந்து முதலமைச்சருக்கு வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். முதலமைச்சர் இந்த வழக்கில் மிகவும் ஒரு தனி கவனம் செலுத்துகிறார். ஸோ அதனால் எங்களால் இந்த வழக்கில் எந்த விதமான உதவியும் உங்களுக்கு செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் நைஸாக நழுவிக்கொள்கிறார்கள் அதிகார வர்க்கத்தினர். ஸோ இதை தெரிந்தவுடன் நயினார் நாகேந்திரன் என்ன பண்ணுறாரு, வழக்கு விசாரணை தீவிரமடையுது, ஸோ அதனால் நம்ம வந்து க காவல்துறை கையை விரிச்சிட்டாங்க, அரசியலில் இருக்கக்கூடிய நம்முடைய திமுக நண்பர்களை தொடர்பு கொள்வோம்னு சொல்லிட்டு அவர்களை தொடர்பு கொண்டு பார்க்கிறார். பட் அவர்களுமே வந்து பார்த்திங்கன்னா தற்போது இருக்கக்கூடிய இந்த நெருக்கடியான சூழலில் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நயினாருக்கு ஆதரவாக தூது சென்றவர்கள்லாம் செவுற்றில் அடித்த பந்தை போல திரும்பி வர்றாங்க. ஸோ இது வந்து நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எரிச்சலை ஊட்டுது, ஒரு மிகப்பெரிய ஒரு அதிருப்தி அவருக்கு ஏற்படுது. மேலும் அவர் இந்த பணத்தை வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை மற்றும் தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்த உடனே அவர் வந்து மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலையை தொடர்பு கொண்டிருக்கார். அண்ணாமலை என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முடியட்டும், தேர்தல் வந்து வாக்குப்பதிவு முடியட்டும், அதற்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரனுக்கு சொல்லியதாக தகவல்கள் வருகிறது. ஸோ அதன் அடிப்படையில் ஏப்ரல் பத்தொன்பதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தொடர்ச்சியாக பிரச்சார பரப்புரை பயணத்துக்கு வெளி மாநிலங்களுக்கு சென்று விட்டார். ஆந்திரா, கர்நாடகா, யூபி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளி மாநில பிரச்சாரங்களுக்கு போய்விட்டார். இது வந்து பார்த்திங்கன்னா நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு எரிச்சலை ஏற்படுது. ஏனென்றால் வழக்குடைய தீவிரம் வந்து ரொம்ப நெருங்கிட்டு போகுது. ஸோ இவருடைய பணம் இவர் தான் கொண்டு போயிட்டாருன்னு ஏற்கனவே ஒரு வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து இவருடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவிக்கு வந்து வேட்டை வச்சிடும். ஏனென்றால் எம்சிசி இருக்குது, மாரல் கோட் ஆஃப் கண்டக்ட் நடைமுறை இருக்குது, தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்குது. சாதாரண ஒரு சாமானியன் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கொண்டு போனாலே பிடிங்கினாங்க. மிகப்பெரிய ஒரு தேர்தல் பறக்கும் படையெல்லாம் சுற்றிக்கிட்டு இருந்தாங்க கார்களை வைத்துக்கொண்டு, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் பெயரை சொல்லி ஒருவர் நாங்கள் நாலு கோடி ரூபாய் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது காவல்துறை சும்மா விட மாட்டாங்க. ஸோ அவர்களை நெருக்கி விசாரிக்கும் போது ஒருவேளை அவர்கள் வந்து இவர் தான் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி வாக்குமூலம் வந்து நீதிமன்றத்தில் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதற்குண்டான ஆதாரங்களை எல்லாம் பறக்கும் படையினர் திரட்டி கொடுத்து விட்டார்கள் என்றால் கண்டிப்பாக நயினார் நாகேந்திரனுடைய சட்டமன்ற பதவிக்கு, உறுப்பினர் பதவிக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதை தவிர்ப்பதற்காகத்தான் நயினார் நாகேந்திரன் வந்து பல முனையில் வந்து தூதுகளை விட்டு கொண்டிருக்கிறார். பட் ஆனால் தூது போனாலும் ஒன்றும் பழிச்ச மாதிரி தெரியல. ஏனென்றால் அவர் இருக்கக்கூடிய பாஜக கட்சி மற்ற கட்சிகளை எல்லாம் வந்து வச்சு செஞ்சுருக்காங்க. ஸோ அதனால் திமுக போன்ற கட்சிகள்லாம் எப்படா பாஜகவில் யாராவது சிக்குவா வச்சு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தாங்க. அப்படி வசமாக அந்த டயத்தில் சிக்கினவர் தான் நயினார் நாகேந்திரன். விடுவாங்களா அவரை? ஸோ கண்டிப்பாக நயினார் நாகேந்திரனுக்கு இது ஒரு மிகப்பெரிய சிக்கலாகத்தான் வரும். ஆனாலும் பாஜகவுடைய மாநில தலைமை வந்து இதில் வந்து ஒரு தீவிரம் காட்டலை அப்படின்னு தான் செய்திகள் வருது. மேலும் நமக்கு தெரிந்த பத்திரிகை நண்பர்கள்ட்டையும் நம்ம விசாரித்தோம், ஏன் வந்து நயினார் நாகேந்திரனுக்கு கட்சியுடைய தலைமையிலிருந்து எந்தவித உதவியும் வரலையா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டோம். அவர் வந்து மற்ற மாநிலங்களில் நடக்கக்கூடிய அந்த தேர்தல் பரப்புரையில் பிஸியாக இருக்கிறதுனால அவரால் வர முடியல, அவரால் தொடர்பு கொள்ள முடியல. பட் இருந்தாலும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. பட் இருந்தாலும் வழக்கு வந்து பார்த்திங்கன்னா சிபிசிஐடி வசம் போயிடுச்சு. அது வந்து இந்த வழக்குடைய ஒரு மிக முக்கியமான டெவலப்மெண்ட்டாக தான் பார்க்குறோம். ஸோ சிபிசிஐடி விசாரணையை ரொம்ப தீவிரப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விசாரணை தீவிரப்படுத்தி குற்றப்பத்திரிகையெல்லாம் தாக்கல் பண்ணிட்டாங்க அப்படின்னா நயினார் நாகேந்திரன் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை சந்திக்கக்கூடும். ஏன்னா குற்றப்பத்திரிகையின் அடிப்படையில் அவரை கைது செய்வதற்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தகவல்கள் வருது. பட் ஆனால் வழக்குடைய விசாரணை எப்படி போயிட்டுருக்கு, அது எதன் அடிப்படையில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி உறுதியான தகவல்கள் நமக்கு எதுவுமே வரல. பட் கண்டிப்பாக சிபிசிஐடி விரைவில் வந்து குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணுறதுக்கு உண்டான தயாரிப்பு பணிகள் எல்லாம் மும்முரமாக அதற்குண்டான அந்த ஆவணங்களை ஆதாரங்களை எல்லாம் சேகரித்து வருவதாக செய்திகள் வருது. மேலும் இந்த சூழ்நிலையில் நயினார் நாகேந்திரனுக்கு அவருடைய கட்சியை சார்ந்த முக்கிய முன்னணி பின்னணி பிரமுகர்கள்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர், மிகப்பெரிய அளவில் தொழில்களை வந்து பல்வேறு மாநிலங்களில் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அப்போ நீங்கள் ஏன் வந்து இந்த பணத்தை என்னுடைய தொழிலுக்காக தான் எடுத்துகிட்டு போனேன் அப்படின்னு நீங்களே சொல்லலாமே அப்படின்னு சொல்லி ஒரு அறிவுரையை சொல்லியிருக்காங்க. இந்த அறிவுரையை கொடுத்தவன் எவன்னு தெரியலை, சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் நயினார் அவரும் தன்னுடைய வழக்கறிஞர்கிட்ட இதை பற்றி பேசியிருக்காரு. அதற்கு அவருடைய வழக்கறிஞர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தயவுசெய்து அந்த மாதிரி மட்டும் சொல்லிடாதீங்க, மாரல் கோட் ஆஃப் கண்டக்டை போயிட்டுருக்கு, தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்குது. ஸோ அந்த டயத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய தொழிலுக்காக, தொழில் முன்னேற்றத்துக்காக நீங்கள் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாயிரும். மேலும் நீங்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினர், தயவுசெய்து நீங்கள் அந்த மாதிரி மட்டும் எதையும் சொல்லிடாதீங்க. அது இப்படி சொன்னீங்கன்னா உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினருக்கு மிகப்பெரிய பிரச்சனையாயிரும், நம்மளே தேடி வம்ப விலை கொடுத்த மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ வரும் காலங்களில் தான் இந்த வழக்குடைய தீவிரம் என்ன அப்படிங்கிறது தெரியும். ஆனால் வழக்கு சிபிசிஐடி வசம் சென்று சிபிசிஐடியினர் வந்து ஆதாரங்களை தேடிக்கொண்டு வருகிறார்கள். குற்றப்பத்திரிகையை மிக விரைவில் தாக்கல் செய்வார்கள் அப்படின்னு தான் செய்திகள் வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்களுடைய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்தடைய வேண்டுமென்றால் மறக்காமல் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.